அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். நான் ஒரு கதை சொல்லட்டுமா? ஒரு தம்பதியர் மிகவும் வசதியுள்ளவங்க. அவங்களுக்கு ஒரே மகன். அந்த மகனை பெரிய இடத்தில் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று இருவருக்கும் மிகவும் ஆசை. ஆனால் அவர்களுடைய மகன் சொல்லியதோ, நமக்கு வசதி வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கின்றது, அத்தனை சொத்துக்கும் நான் ஒருவன்தான் அதிபதி. அப்படி இருக்கும் பொழுது மேலும் மேலும் நாம் காசை என்ன செய்ய போகின்றோம்? எனக்கு ஒன்றே ஒன்று என் மனதில் உள்ளதை சொல்கின்றேன், கேளுங்கள் என்றான். பெற்றோர்களும் பெண் பார்க்கும் விஷயத்தில் நீ சொல்லும்படிதான் நாங்கள் நடப்போம், நீதானே வாழ வேண்டிய பையன், நாங்களும் அந்த பெண்ணோடு வாழப்போகிறோம் என்று சொன்னார்கள். மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். பேர் மணிகண்டன். அதாவது வெகு நாட்களாக வெகு வருஷங்களாக அவர்களுக்கு குழந்தை இல்லாமல் அவர்கள் அந்த அவங்க அப்பா இதுக்கு போனார். எதுக்கு? சபரிமலைக்கு. ஒரு 7-8 வருடங்கள் தொடர்ச்சியாக சென்று வந்தார். அதன் பிறகு இந்த பையன் பிறந்ததுக்கு மணிகண்டன் என்று பெயர் வைத்து விட்டார். பையனும் மணி போல பெற்றவர்கள் சொல்படி கேட்பது, அவர்களிடம் அன்பாக இருப்பது, அவர்களுக்கு மரியாதை கொடுப்பது, மற்றவர்களிடமும் மரியாதை, அன்பு, நேசம், பாசம் அனைத்தும் நிறைந்திருந்தது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் தந்தையை மிஞ்சி விட்டான், தாயை மிஞ்சி விட்டான் இந்த மகன். எல்லாம் சுகமாக இருந்தது. இவர்களுக்கு போட்டி போட்டுக்கொண்டு தரகர்கள் வந்தார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால், இவர்கள் தினமும் ஜாதகம் கொண்டு வந்தாலும் சரி, கொண்டு வராட்டியும் சரி, ஜாதகம் பொருந்தினாலும் சரி, பொருந்தாவிட்டாலும் சரி, காசை அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். உணவை தடபுடலாக சமையல்காரர் செய்வார். உணவை பரிமாறி அந்த அம்மாவே வயிறு நிறைய சாப்பிட வைத்து தான் அனுப்புவார்கள். இவர்கள் வீட்டுக்கு இந்த பையனுக்கு பெண் பார்க்க தரகர்கள் போட்டி போட்டு கொண்டு வருவார்கள்.
இந்த பையனுக்கு தினமும் புகைப்படம் காண்பிப்பார்கள். அம்மா அப்பா, நீங்கள் ஜாதகம் பார்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. எனக்கு ஜாதகத்தில் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் எனக்கு பெண் படிக்காவிட்டாலும் பரவாயில்லை, வசதி வாய்ப்புகள் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, பெண் லட்சணமாக அழகாக இருக்க வேண்டும், அது ஒன்றுதான் நான் விரும்புகின்றேன் என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டான். அதாவது நான் எந்த இடத்துக்கு கூட்டி சென்றாலும் ஒரு நன்றாக இருக்க வேண்டும், எப்படி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை, நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டான் வெளிப்படையாக. பெற்றவர்களும் புகைப்படத்தை பார்த்து மிகவும் நன்றாக இருந்தால்தான் தன் மகனிடம் காண்பிப்பார்கள், இல்லாவிடில் இவர்களோடவே அதை தரகர்களிடம் வேண்டாம் என்று ஒதுக்கி விடுவார்கள். இப்படி இருக்கும் பொழுது ஒரு பெண் மிகவும் அழகாகவும் இருந்தால், லட்சணமாகவும் இருந்தால், சிலை போல் இருந்தால் ஒரு பெண். ஆனால் அவர்களுக்கு வசதி வாய்ப்பு மிகவும் குறைவு, படிப்பும் மிகவும் குறைவுதான். +2 தான் அந்த பெண் படித்திருந்தால். அவர்கள் வீட்டிற்கு ஒரே மகள்தான், இந்த ஒரு பெண் குழந்தை தான். ஜாதகமும் ஓரளவுக்கு பெற்றோர்களுடைய விருப்பப்படி ஓரளவுக்கு பொருந்தி இருந்தது, முக்கிய பொருத்தங்கள். சரி என்று மகனிடம் அந்த புகைப்படத்தை காண்பித்தார்கள். அவனுக்கு மிகவும், மணிகண்டனுக்கு மிகவும் பிடித்து விட்டது. சரி, MBA படித்து முடித்திருந்து தன்னுடைய தந்தையினுடைய கம்பெனிக்கே, சொந்த கம்பெனி சென்று வந்து கொண்டிருந்தான் மணிகண்டன். மணிகண்டனுக்கு இந்த புகைப்படத்தை காண்பித்தவுடன் மிகவும் பிடித்து விட்டது. இது எனக்கு மிகவும் பிடித்து விட்டது அப்படி என்று சுருக்கமாக சொல்லிவிட்டான். மகனுடைய சம்மதத்தை கேட்டவுடன் பெற்றவர்களுக்கு மிகவும் சந்தோஷம். ஒரு 1000 புகைப்படத்தை காண்பித்திருப்போம், இந்த 6 மாதமாக தினமும் நமக்கு இதேதான் வேலை, மகனுக்கு இது பிடித்து விட்டது, திருமணத்தை நம்ம கோயம்புத்தூரிலே உள்ள பெரிய மண்டபத்தில் வைப்போம், ரிசப்ஷன் உள்ளதிலே பெரிய ஓட்டலில் வைப்போம் என்று பேசிக்கொண்டார்கள். தரகர்களும் அங்கு சென்று பெண் வீட்டாரிடம் சொல்ல, பெண் வீட்டார் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். இவ்வளவு வசதி உள்ள பையன், ஒரே மகன், குடும்பம் நல்ல குடும்பம் நமக்கு அமைந்திருக்கின்றது என்று மிகவும் சந்தோஷப்பட்டார்கள் பெண் பிள்ளையினுடைய தாயும் தகப்பனும். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நல்ல நாள் பார்த்து விட்டார்கள். பெண் வீட்டிற்கு சென்றார்கள். திருமண தேதியும் குறித்து விட்டார்கள். ஒரு ஐயரை அழைத்து சென்று திருமண தேதியும் குறித்து விட்டார்கள். மிகவும் சந்தோஷம், அனைவருக்கும் மிகவும் சந்தோஷம். வந்தவுடன் பேசிவிட்டு நாளை நாம் இந்த திருமணம் சம்பந்தமான வேலைகளை ஆரம்பிக்கலாம் என்று பேசிக்கொண்டார்கள். திருமணமும் ஒரே மாதத்தில் மிகவும் தடபுடலாக, மிகவும் மற்றவர்கள் பாராட்டும்படியாக, மன நிம்மதியோடு அனைவரும் சென்று போகும்படியாக திருமணம் ஏகபோகமாக நன்றாக நடந்தேறியது. இவர்களுக்கு ஒரு தனி பங்களா ஒன்று ஏற்கனவே கட்டியிருந்தார்கள் கோயம்புத்தூரில் சிட்டி லிமிட்டில். அங்கு பெண் மாப்பிள்ளையை தனி குடித்தனம் வைத்து விட்டார்கள். மாப்பிள்ளை வீட்டார் முதல் தலை தீபாவளிக்கு அழைத்திருந்தார்கள் பெண் வீட்டார். அங்கு சென்று பெண் பூவானம் வைத்தது. இரவில் காலையில் வைக்கும் பொழுது தலைக்கு குளித்துவிட்டு புத்தாடை உடுத்தி கொண்டு சாமியை கும்பிட்டு விட்டு இனிப்பை உண்டுவிட்டு பூவானம் வைத்தவுடன் அது முகத்தில் பட்டுவிட்டது. முகம் கருகிவிட்டது. அந்த மாப்பிள்ளைக்கு மணிகண்டனுக்கு ஒரே வருத்தம். 1000 பெண் ஜாதகத்தை பார்த்து, பெண் புகைப்படத்தை பார்த்து, இது ஒன்றுதான் மிகவும் அழகாக இருக்கின்றது என்று நாம் கட்டினோமே, இன்று நான் ஏமாந்து விட்டேனே, என் தாய் தகப்பனை மன நிம்மதியை குலைத்து விட்டேனே, என் நிம்மதி குலைந்து விட்டதே, என்ன அநியாயம், ஒரே மாதத்தில் இப்படி ஒரு சம்பவமா என்று வருந்தினான். உள்ளூர வருந்தினாலும் வெளியில் அவனுடைய வார்த்தை மற்றவர்களை வருந்த வைத்தது. அவன் உள்ளில் வருந்தினான், மன அழுத்தத்தோடு இருந்தான். இவனுடைய வார்த்தையோ மற்றவர்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் மன அழுத்தத்தை கொடுத்து விட்டது, மன வருத்தத்தை கொடுத்து விட்டது. என்ன வார்த்தை என்றால், இப்போ ஹாஸ்பிட்டல் சென்றோம், பெரிய ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூரில். அங்கு சென்றவுடன் கொஞ்சம் பொறுத்திருங்கள், இதெல்லாம் மாறினவுடன் பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து விடலாம் என்று சொன்னார்கள். ஆனால் பழைய முகம் திரும்பாது என்று சொல்லிவிட்டார்கள். என்ன செய்வது, எனக்கு அது ஒன்றுக்காக தான் உன்னை திருமணம் செய்தேன்.
நீ எப்பொழுது எல்லா வேலைகளையும் முடித்து இத்தனை வருஷம் ஆனாலும் மெதுவாக வா என்று சொல்லிவிட்டான். அந்த ஒரு வார்த்தையிலேயே பெண்ணும் பெண்ணுடைய பெற்றோர்களும் கலங்கிவிட்டனர். அந்த கலக்கம் அவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு உடனடியாக நோயை வரவைத்து விட்டது. இந்த பெண் மிகவும் வருந்தினாள். அப்பவே மனதில் வைத்து கொண்டாள், நீ திரும்பி எத்தனை வருஷம் கழித்து வந்தாலும் நான் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அழகு ஒன்றுதான், அதற்குத்தான் முக்கியத்துவம் என்று இருக்கும் பொழுது நீ குடும்பத்துக்கு லாய்க்கு இல்லாதவன் என்று மனதுக்குள் நினைத்து கொண்டாள். அவனும் திரும்பவில்லை. இந்த பெண் என்ன செய்தால், இருக்கும் சில இடங்களை அம்மா அப்பா விற்று பேங்கில் போட்டுவிடலாம் என்று விற்று பேங்கில் போட்டு விட்டார்கள். செல்ல பெண் சொன்னது ஒரே பெண். சரி, நாம் எல்லாம் 3 பேரும் சீனியர் சிட்டிசன் அப்பார்ட்மெண்ட்ஸில் போய்விடலாம், இங்கு வாடகை இத்தனை கொடுக்க வேண்டாம், போய்விடலாம் என்று சொன்னதும் அங்கு சீனியர் சிட்டிசன் அப்பார்ட்மெண்ட்ஸில் அங்கு டபுள் பெட்ரூம் இதே மாதிரி வீடு அப்பார்ட்மெண்ட்ஸ் தான் அங்கே வீடு வாடகைக்கு அமர்த்தி அங்கு உணவுக்கும் தனியாக பணம் செலுத்திவிட்டு நன்றாக மகிழ்ச்சியாக இருந்தார்கள். மாலையில் மற்றவர்களிடம் கலந்து உரையாடுவார்கள். அங்கு இது தியான மண்டபம் இருக்கின்றது. வாரத்துக்கு ஒரு தடவை ஆன்மீக சொற்பொழிவாளர்களை வெளியிலிருந்து வரவழைத்து பேச வைப்பார்கள். அப்புறம் அங்கு உள்ள ஒரு ஆள் மாற்றி ஆள், ஒருவருக்கு ஒருவர் என்ன சம்பவங்கள் என்ன நிகழ்ச்சிகள் என்றால் அவர்களுடைய திருமண நாள், அவர்களுடைய பிறந்த நாள், அவர்களுடைய மகிழ்ச்சி நாள் என்று ஏதாவது ஒரு விழா, யாரோ ஒரு பார்ட்டி எடுத்துக்கொண்டிருப்பார்கள். எல்லோரும் ஒன்று கூடுவார்கள். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அங்கேயே லைப்ரரி இருக்கின்றது. புத்தகங்களை எடுத்து படிக்கலாம், எடுத்துக்கொண்டு போய் அல்லது அங்கேயே உட்கார்ந்து படிக்கலாம். மாலையில் பார்க்கில் உட்கார்ந்து ஒருவருக்கு ஒருவர் பேசலாம், விளையாடுபவர்கள் விளையாடலாம், வாக்கிங் செல்பவர்கள் செல்லலாம். மருத்துவரும் அங்கேயே ஒரு டாக்டர் இருக்கின்றார். அவசர சிகிச்சைக்கு ஒரு ஆம்புலன்ஸும் இருக்கின்றது. 2 டிரைவர்கள் எப்பொழுதும் அங்கே இருப்பார்கள். செக்யூரிட்டியோட இருக்கின்றது. காலையில், மதியம் 11 மணிக்கு, மாலையில், இரவு என்று நேர நேரத்துக்கு உணவு, அருமையான உணவு. வீட்டில் இருந்தால் எத்தனை வேலைக்காரர்கள் போட்டாலும் இவ்வளவு சுகமாக இருக்க முடியாது. அவர்களை நாம் கண்காணிக்க வேண்டும். இங்கு வந்து அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள். இந்த பெண் சும்மா இருக்காமல் இனி நமக்கு இந்த திருமண வாழ்க்கை தேவையில்லை என்று பிளாஸ்டிக் சர்ஜரி செய்துவிட்டு அங்கேயே நல்ல ரெஸ்டாக இருந்தது. அந்த பெண் அங்கேயே வந்து மற்றவர்களுக்கு சர்வீஸ் செய்தது. அதாவது பெரியவர்களுக்கு பணிவிடைகள் செய்வது இந்த மாதிரி. அதற்கு எனக்கு சம்பளம் எதுவும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டது. பெற்றோர்களும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இதிலிருந்து என்ன தெரிகின்றது? இக்கதையிலிருந்து அழகு என்பது முக்கியம் அல்ல, குணம்தான் முக்கியம் என்று தெரிகின்றதல்லவா? அது யாருக்கும் தெரிவதில்லை. அழகு வேண்டும், ஆடம்பரம் வேண்டும், பணம் வேண்டும், இதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். மனிதனுடைய குணத்தை எதிர்பார்ப்பவர்கள் ஆயிரத்தில் ஒருவர் கூட இந்த காலத்தில் இல்லை. இக்கதையின் மூலம் நாம் இதை அறிந்து கொண்டோம். தங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது VS ரோமா. நன்றி.